வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு இலங்கையின் வரலாற்றிலேயே மிக மோசமான பொருளாதார நெருக்கடி, அதாவது திவால் கதை. 2022இல் இலங்கை முதல் முறையாக வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்த முடியாமல் திவாலானது. இது எப்படி நடந்தது? என்ன காரணங்கள்? மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டார்கள்? இப்போது நிலைமை என்ன? இதையெல்லாம் தெளிவாக பார்ப்போம். Subscribe செய்து Like செய்ய மறக்காதீர்கள். காரணங்கள். இலங்கையின் இந்த நெருக்கடி ஒரே நாளில் வரவில்லை. பல ஆண்டுகளாக குவிந்த பிரச்சனைகள்தான் காரணம். முதலில் அதிக கடன். சீனாவிடமிருந்து பெரிய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு துறைமுகங்கள், நெடுஞ்சாலைகள் கடன் வாங்கினார்கள். ஆனால் அந்த திட்டங்கள் சரியாக வருமானம் தரவில்லை. 2021இல் மொத்த கடன் 88 பில்லியன் டாலர்கள். இரண்டாவது, 2019இல் ராஜபக்ஷ அரசு பெரிய வரி குறைப்பு செய்தது. அரசுக்கு வருமானம் குறைந்தது, ஆனால் செலவு அதிகரித்தது. மூன்றாவது, கொரோனா தொற்று. சுற்றுலா பெரிய வருமானம் நின்றது. வெளிநாட்டு தொழிலாளர்களின் பண வெளியேற்றம் குறைந்தது. நான்காவது, 2021இல் ரசாயன உரத்தை தடை செய்து திடீரென இயற்கை விவசாயத்துக்கு மாறினார்கள். விளைச்சல் பெரிதும் குறைந்தது. உணவு இறக்குமதி அதிகரித்தது. கடைசியாக உக்ரைன் போர். எண்ணெய், உணவு விலை உயர்ந்தது. அந்நிய செலாவணி இருப்பு 2022 மார்ச்சில் 1.9 பில்லியன் டாலர்களாக சரிந்தது. இறக்குமதிக்கே போதவில்லை. இந்த தவறான கொள்கைகள், ஊழல், IMF உதவியை தாமதப்படுத்தியது எல்லாம் சேர்ந்து நெருக்கடியை உருவாக்கியது. நெருக்கடியின் உச்சம் மற்றும் விளைவுகள். 2022 ஏப்ரலில் இலங்கை அதிகாரப்பூர்வமாக வெளிநாட்டுக் கடனை திருப்பிச் செலுத்தாமல் திவால் அறிவித்தது. மக்கள் பாதிப்பு. எரிபொருள், சமையல் கியாஸ், மருந்து, உணவு தட்டுப்பாடு. நாளொன்றுக்கு 13 மணி நேர மின்வெட்டு. நீண்ட வரிசைகள், போராட்டங்கள். பணவீக்கம் 70% தாண்டியது. ஜூலை 2022இல் மக்கள் ஜனாதிபதி மாளிகையை ஆக்கிரமித்தார்கள். கோட்டாபய ராஜபக்ஷ வெளிநாடு தப்பி ஓடினார். பொருளாதாரம் 7.8% சுருங்கியது. வறுமை இரு மடங்கானது. மீட்சி முயற்சிகள் மற்றும் தற்போதைய நிலை. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியான பிறகு IMF உடன் ஒப்பந்தம். 2.9 பில்லியன் டாலர் உதவி, வரி உயர்த்தல், கடன் மறுசீரமைப்பு, சீனா, இந்தியா பாண்ட் ஹோல்டர்கள் உடன். 2024இல் பொருளாதாரம் 5% வளர்ச்சி கண்டது. சுற்றுலா திரும்ப வந்தது. பணவீக்கம் குறைந்து சில மாதங்கள் எதிர்மறை பணவீக்கம் கூட.
அந்நிய இருப்பு உயர்ந்தது. ஆனால் இன்னும் முழு மீட்சி இல்லை. 2025-இல் வளர்ச்சி 3 முதல் 4% தான். வறுமை இன்னும் உயர்வாக உள்ளது. சமீபத்தில் வந்த புயல் பெரிய சேதத்தை ஏற்படுத்தியது. கடன் திருப்பிச் செலுத்தல் இன்னும் சவால். முடிவு: இலங்கையின் திவால் கதை நமக்கு ஒரு பாடம். தவறான கொள்கைகள் எப்படி ஒரு நாட்டை அழிக்கும் என்பது. ஆனால் மீட்சி தொடங்கியுள்ளது. நம்பிக்கையுடன் இருப்போம். உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.